Hello friends, welcome back to my channel Travel with Mister Driver. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையிலே வேலை வந்துடுச்சு. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிலாம் வாங்கின்னு வா அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. கார்டு நம்மக்கிட்டே இருக்குது. போயிட்டு என்னென்ன காய்கறி வாங்கின்னு வர சொல்கிறாங்கன்னு அது நம்ம ஊர் தமிழ்லேயும் எங்கள் அரபியில் அந்த காய் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா நானும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவேன். என்னடா ஃபோன் யூஸ் பண்ணின்னு டிரைவிங் பண்ணுறான் அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. இது வந்து கொஞ்சம் தூரம் தான், வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது இந்த ஜமையா. அதால் இங்கே எதுவும் காரும் அதிகம் வராது, ஒரு டிராஃபிக் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மெயினில் போனால் தான் இதுமாரி மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம சும்மா பக்கத்தில் தானே போயின்னு இருக்கோம், அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே நான் இருக்கிற இடத்துல இந்த ஜமையா என்னன்னு சொல்லுவாங்கன்னா தைமா ஜமையா அப்படின்னாங்க. நேற்றே சொன்னேன்ல, ஜமையானா சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதுமாரி இந்த காய்கறிலாம் வாங்குறது இந்த இதுவெல்லாம் இருக்குது, அதுக்கு வந்து குதார் அப்படின்னாங்க. மொத்தமாக காய்கறிங்க, இப்போ நம்ம காய்கறிங்கன்றோம் இல்லையா, அதுக்கு வந்து குதார், ரோ குதார் ஜமையா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே அரபிகை சொல்கிறதா இருந்தால். பக்கம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதால் தான் மொபைல் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஜமையா கிட்ட வந்தாச்சு. மெயினில் இதுமாரி வீடியோ எடுத்துன்னு போ போனால் தான் கொஞ்சம் பிரச்சனை. இது உள்ளே வந்து உள்ளெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, தெரியாமல் எடுத்துக்கலாம். அதுக்கும் கொஞ்சம் வண்டியில் நல்லா ஓட்ட தெரிஞ்சிருந்தார் தான். நம்ம மட்டும் ஓட்ட தெரியாமல் நம்ம செல்லு எடுத்துன்னு வீடியோ எடுக்கிறோம், நம்ம எதனா டிக்டாக் பண்ணுறோன்னு எதனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை தான் ஆகும். இவங்க வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் அனுப்புவாங்க, அதனால் என்னால் அங்கே வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நான் மொத்தமாக காய்கறிலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற காய்கறி வீடியோ எடுத்து இந்த இந்த காய்கறி இந்த இந்த அரபியில் இந்த பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஓகே, பாய்.
எடுத்தோன்னே குடமிளகா தான் இருக்குது. இந்த பேர் வந்து இங்கே பில்பில் பாரத் அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து பூசணிக்காய், மஞ்சள் கலர் பூசணிக்காய், இது வந்து கரா அப்படின்னுவாங்க. அப்புறம் கத்திரிக்காய் வந்து பதஞ்சான் அப்படின்னுவாங்க. அப்புறம் பூண்டு, பூண்டு வந்து தும் அப்படின்னுவாங்க. வாழைப்பழத்தை வந்து மோஸ் அப்படின்னுவாங்க.
அப்புறம் அப்புறம் ஆப்பிள், ஆப்பிள் வந்து துஃபா அப்படின்னுவாங்க. ஆரஞ்சு, ஆரஞ்சு வந்து புரத்தக்கால் அப்படின்னுவாங்க, புரத்தக்கால்ன்னுவாங்க ஆரஞ்சு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காய் வந்து பாமியா அப்படின்னுவாங்க. அப்புறம் பச்சை மிளகா வந்து பில்பில் ஹார் அப்படின்னுவாங்க. அப்புறம் தக்காளி, தக்காளி வந்து தமாத் அப்படின்னுவாங்க, தமாத் அப்படின்னுவாங்க தக்காளியை.
அப்புறம் இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது பேர் வந்து கூசா. இங்கே தான் இருக்குது அந்த காய், நம்ம ஊரில் இருக்காது. கேரட், கேரட் வந்து ஜிதார் அப்படின்னுவாங்க.
அப்புறம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு வந்து பொத்தாத் அப்படின்னுவாங்க. இங்கே உருளைக்கிழங்கும் பொத்தாத் தான்னுவாங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸும் பொத்தாத் அப்படின்னு தான்னுவாங்க. அப்புறம் வெங்காயம், வெங்காயம் வந்து பசால் அப்படின்னுவாங்க. வெங்காயத்தை பசால் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் ஜூபன் வாங்கினார் சொன்னாங்க. ஜூபன்னா சீஸ், அந்த சீஸ் க்ரீம் மாரி இருக்கும். இதுதான் வந்து இங்கே ஜூபன்னு சொல்லுவாங்க. இது ஒன்று எடுத்துன்னு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் லப்னா, லப்னா அதுவும் ஒரு வகையான சீஸ் தான். இங்கே எல்லாமே அந்த அரபிக் பிரெட்டுன்னு பார்த்தீங்களா, குபுஸ், அதை தொட்டு தான் சாப்பிடுவாங்க. இருங்க காட்டுறேன். இதுதான் வந்து லப்னா, லப்னான்னுவாங்க, லப்னேஷ் அப்படின்னுவாங்க. இதுவும் ஒரு வகையான சீஸ் க்ரீம் தான். அதுக்கப்புறம் தயிர் வந்து இங்கே வந்து ரோப் அப்படின்னுவாங்க. தயிர்னா தயிர் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று கட்டியாக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கும். இது வந்து ரோப். இன்னொன்று வந்து லபன், அது கொஞ்சம் டப்பாவில் இருக்கும். இதுதான் வந்து லபன், இதுவும் தயிர் தான். அதுக்கப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சிக்கன்னா இங்கே வந்து அரபிலேருந்து ஜிஜாஜ் அப்படின்னுவாங்க. ஜிஜாஜ் அப்படின்னா சிக்கன். இங்கே வந்து எல்லாமே டேட்டு தான். இது வந்து ஃப்ரெஷ் சிக்கன், இதில் ஃப்ரிட்ஜரில் வச்ச சிக்கன் இருக்கும், அது வேணாம், ஃப்ரெஷ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதில் டேட்டு வேறு போட்டு இருக்கும் பாருங்கள், எக்ஸ்பைரி டேட்டு ஒரு ஆறு நாள் டேட் வச்சு போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பில்பில் அக்மர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. பில்பில் அக்மர்னால் காஞ்ச மிளகா தூள் பண்ணி வச்சுருப்பாங்க, அதான். அது எங்கே இருக்குன்னா அந்த இருக்குது பாருங்கள். இதுதான் பில்பில் அக்மர். பில்பில் அக்மர் வேறு, பில்பில் பாரத் வேறு, பில்பில் ஹார் வேறு. அந்த மூணு விதம் பிரித்து இருக்கும்.
இங்கே பாருங்கள், முட்டை முட்டை ரெண்டு பாக்ஸ் என்ன சொன்னாங்க. இது வந்து அரபியில் என்ன சொன்னாங்கன்னா பேத் அப்படின்னுவாங்க. பேத் வேறு, பேத் வேறு. பேத்துனா வந்து வீடு, வீடை வந்து பேத் அப்படின்னுவாங்க. இது வந்து முட்டையை வந்து பேத் அப்படின்னுவாங்க. அந்த ஒரு வார்த்தையில் வந்து அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்தால் இந்த மாற்றி மாற்றி பேசினா தான் அந்த அரபி. யாரும் குழம்பிடாதுங்க பார்க்குறவங்க. பேத்துனா வீடு, பேது அப்படின்னா முட்டை. சரி வீட்டுக்கு போயிட்டு பொருளெல்லாம் எடுத்து லிஃப்ட்டில் வச்சுட்டு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை வருதுன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி வேலை வருதா இல்லை நேற்று மீறி பையன் எட்டுன்னு போய் நம்மளை சாவடிக்கிறானா அப்படின்னு.
வீட்டுக்கிட்டு வந்தாச்சு. அதான் சரி கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். மொதல் இந்த மாதம் சம்பளம் வந்து எதை வாங்குறேனோ இல்லையோ, இந்த மொபைல் ஃபிட் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ஸ்டாண்டு வாங்கி ஃபிட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டம்னா வண்டி ஓட்டும் போது மொபைல் யூஸ் பண்ணுறது கஷ்டம் இல்லை. பார்க்குறவங்க யாருன்னா வேணா ஒரு கையில் வண்டி ஓட்டிக்கின்னு மொபைல் ஒரு கையில் பிடிச்சின்னு போகிறான், என்ன பண்ணுறான் அப்படின்னு சில அரபிங்க வந்து எதனா கேட்பாங்க அப்படின்ற ஒரு பயம்தான். அந்த ஒரு பயம் இல்லைன்னா மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு. பார்க்கலாம், ஃபஸ்ட்டு சேல்ரி வரட்டும். இன்றைக்கி டேட்டு முப்பது, நாளைக்கு என்ன நாளான்னைக்கு எதனா வருதா இல்லையான்னு தெரில. வந்தால் தான் ஃபஸ்ட்டு வாங்கணும். வாங்கிட்டு அது வேறு அதை ஃபிட் பண்ணுறதுல வேறு ஓனர் வேறு என்ன சொல்லுவாருன்னு தெரில. இது எதுக்கு இங்கே மாட்டி வச்சுக்கிற அப்படின்னு எல்லாம் அனுசரித்து தான் செய்யணும். ஃபஸ்ட்டு என்றைக்கு ஊருக்கு வந்து ஊரில் இருக்கிறது நிம்மதியாக இருப்போமோ அப்படின்னு தோணுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து எந்த வேலையும் வரல. காலையிலே சூப்பர் மார்க்கெட் வந்து போனேன், அதோட சரி, அதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை. இப்போ எங்கடா வெளியே இருக்குங்கன்னு கேட்டாங்கன்னா, இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க இங்கே. அதால் பசங்களோட துணியெல்லாம் எடுத்துன்னு போய் டெய்லர் கடையில் கொடுத்துட்டு பசங்களுக்கு நோட்டு புக் வாங்க வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த்து ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா காலையில் ஆறு மணிக்கெல்லாம் டியூட்டி ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே மேடம் வந்துட்டாங்க. போய் அந்த நோட்டு புக்கெல்லாம் வாங்கி காரில் வச்சுட்டு திருப்பி வந்திருக்காங்க. இங்கே ஜமையாவில் போயிருக்காங்க. டைம் இப்போது ஆறரை மணி ஆகுது. ஒரே செல்லில் வீடியோ எடுக்கிறதால டைம் இவ்வளோ ஆகுது அவ்வளோ ஆகுதுன்னு சொல்லும் போது காட்ட முடியல என்னால் அந்த டைமு. அது எப்படி இருக்குது பாருங்கள், மணி ஆறரை மணிக்கு. இப்போ இங்கே என்ன சீசன்னா குளிர்காலமும் இல்லை வெயில் காலமும் இல்லை, அது ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலம். இந்த சீசனில் தான் பேரிச்சம்பழம்லாம் பழுக்கிற சீசன் இது வந்து இப்போ. அதில் தான் பேரிச்சம்பழம்லாம் நல்லா அந்த மஞ்சள் கலர் பேரிச்சம்பழம் காட்டினேன் இல்லையா, அதெல்லாம் அதிகமாக இருக்கும். பேரிச்சம்பழம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பேரிச்சம்பழம் பழுக்கிற சீசன் இது, அதால் தான் இப்படி காற்று அடிச்சுன்னு இருக்குது. இப்போடும் பாருங்கள், புயல் கா இந்த புழுதி காற்று மாரி தான் அடிச்சுன்னு இருக்குது பாருங்கள், தெரியும். காரில் எங்கடா போயின்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? காரில் எங்கேயும் போகல. பசங்க துணி டெய்லர் கடையில் கொடுத்தது வந்தது ரெடி ஆயிடுச்சுன்னாங்க. அதால் போய் அந்த துணி வாங்கிக்கினேன், வந்துன்னு இருக்கிறேன் வீட்டுக்கு. சரி, அதான் வீடியோ முடிய போகுது. வீடியோ எடுக்கும்போது ஒரு சின்ன சந்தேகம் வந்துடுச்சு எனக்கு. பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் நம்ம எதுக்கு அவ்வளோ லாங்காக எதுக்கு போடணும், கொஞ்சம் கம்மியாக போடலாம், ஒரு எட்டு நிமிஷம் ஒரு ஏழு நிமிஷம் கம்மியாக போடலாம் அப்படின்னு நினச்சின்னு வீடியோ எதுவும் அதிகம் எடுக்கலை. அதாலே போய் துணி மட்டும் வாங்கின்னு வீட்டுக்கு போயின்னு இருக்கிறேன். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவேன். நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் தான் பார்ட்டி வச்சுருக்காங்க, எல்லாம் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. நீ என்ன சாப்பாடு வர கொடுத்து அனுப்புவாங்கன்னு தெரில. ஏன்னா பிரியாணி எதனா வருமா? ஏன்னா சிக்கன் அதிகமாக தான் வாங்கி கொடுத்தோம். பிரியாணி செய்கிறாங்களா இல்லை சிக்கன் வேறு எதனா பண்ணுறாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி வேலை முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி நாளும் நல்லபடியாக போயிடுச்சு. மறக்காமல் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருக்குதா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் பேசுகிறது புரியுதா, வீடியோ நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.